இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் முருங்கைக்கீரை தான் இன்றைக்கி நான் சமையல் பண்ண போகிறேன். இது முருங்கைக்கீரை, இது வந்து பழக்கீரைங்க. பழக்கீரையில் இது வந்து கோவைக்கீரை, இது சுண்ணாம்பு கீரை, இது நாயுருவி கீரை, இது சாட்னி கீரை, இது அம்மன் பச்சரிசி, அம்மன் பச்சரிசி கீரை. இந்த மாதிரி பல கீரை இருக்குங்க. இது வந்து நம்ம கொல்லையில் விளை நம்ம கொல்லையில் துளுத்த கீரை தான் இந்த பழக்கீரை. இந்த முருங்கைக்கீரையும் நம்ம கொல்லையில் உள்ள முருங்கைக்கீரை தான். கண்டிப்பாக இந்த பழக்கீரையை நீங்கள் எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையும் நீங்கள் பழக்கீரையோட முருங்கைக்கீரையை போட்டு செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இது சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பழக்கீரையும் முருங்கைக்கீரையும் போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நல்லா சுண்டி, அதான் வதக்கின்னு சொல்லுவாங்க, சுண்டி அதை சாப்பிடணும். சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அயன் இரும்பு சத்து அதிகம் உள்ளது. செரிமானத்தை நல்லா தூண்டக்கூடியது. நல்லா செரிமானமாக செரிமானம் இருக்கும். இதை கண்டிப்பாக சாப்பிடுங்க. ப்ரெஷர் சுகருக்கு இந்த கீரை வகைகள் எல்லாமே ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த கீரையை வந்து நம்ம வந்து பெரும்பாலும் வந்து அதிக விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதுக்கு தான் நம்ம வேல்யூ அதிகம் கொடுக்குறோம். இந்த மாதிரி நமக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கிறத நம்ம அதை வந்து சீப்பாக நம்ம நினைக்கிறோம். இந்த இருக்குது பாருங்கள், இதுக்கு பேர் வந்து கல்வாழை. இது வந்து இந்த கீரை வந்து மோஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த கீரையோட இதையும் போட்டு செஞ்சு சாப்பிட்லாம். அது இதுக்கு பேர் பழுக்கக்கீரைன்னு சொல்லுவாங்க. அந்த கீரையை கண்டிப்பாக வந்துங்க இது வந்து நம்ம வந்து பக்கத்தில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய கீரை வகைங்க. இது வந்து பக்கத்து வீட்டில் இருக்கும். நம்ம ஒரு சின்னோண்டு இடம் இருந்தால் கூட முருங்கைக்கீரை வச்சு நம்ம வளர்ப்போம். கண்டிப்பாக முருங்கை மரம் வச்சு வளர்ப்போம். யார் வீட்லையும் முருங்கை மரம் இல்லாத வீடே இருக்காது. முருங்கை மரம் இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் ஒரு சின்னோண்டு இடம் கிடச்சா கூட வாசலுக்கு முன்னாடி கூட பக்கத்து சைடில் வச்சு ஒரு முருங்கைக்கீரை வளர்க்குவாங்க கண்டிப்பாக. அதனால் வந்து முருங்கைக்கீரையில் அவ்வளோ வேல்யூ இருக்குது. இது ஈஸியாக கிடைக்கிறதுன்னு சில பேர் இதோட வேல்யூ இல்லைன்னு நினச்சிக்கிறாங்க. இதை கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதோட பழக்கீரை போட்டு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்து பத்து வகையான கீரை இதில் இருக்குது. கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் பருப்பு போட்டு செஞ்சு சாப்பிட்லாம். பெரும்பாலும் நீங்கள் சுண்டி சாப்பிடும்போதுங்க நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வெங்காயம் ஜீரகம் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் பட்டை மிளகாய் ரெண்டு கிள்ளி போட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பழக்கீரை கிடச்சிச்சின்னா கிராமப்புறங்களில் நல்லா கிடைக்கும், வாங்கி சாப்பிடுங்க. கோவைக்கீரையும் இதில் இருக்குது.